தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய ஐந்தாம் ஞாயிறு நமக்கு கொடுக்கப்பட்ட வாசகங்கள் ஏசாயா 58:7 முதல் 10 வரை, மேலும் நமது நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 13 முதல் 16 வரை. இன்றைய ஞாயிறு வழிபாட்டின் மைய கருத்துகளாக ஒளியும் உப்புமாக இருக்கின்றது. நாம் ஒளியை பற்றி பேச வேண்டும் என்றால், எங்கு ஒளி இருக்கின்றதோ அங்கு இருள் கிடையாது. ஒளி நுழைய நுழைய அந்த இருளானது அகன்று விடுகின்றது. அதே போல உப்பை பற்றி நாம் பேச வேண்டும் என்றால், தமிழில் அனைவரும் கூறுவார்கள், உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. ஆக உப்பில்லாமல் ஒரு உணவு பண்டத்தை பற்றி நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த ஒரு அடிப்படையில் இன்றைய வாசகங்களில் ஏன் இந்த இரண்டு கருத்துகளும் மைய கருத்துகளாக இருக்கின்றன என்பதை பற்றி சற்று சிந்தித்து பார்ப்போம். முதன் முதலாக ஏசாயா இறைவாக்கினர் நமக்கு கூறுகின்றார், பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும் என்று கூறுகின்றார். ஆக நம்முடைய விசுவாசமானது ஏதோ ஒரு சில கருத்துக்களை நமது மனதில் வைத்து அதை நம்புவது மட்டுமல்லாமல், அந்த விசுவாசமானது இந்த வாழ்க்கையில் உறவுகளில் அந்த விசுவாசம் மலர வேண்டும் என்பதை இறைவாக்கினர் ஏசாயா கூறுகின்றார். ஆக அந்த நற்செயல்கள், அதாவது தேவையுள்ள சூழ்நிலைகள், நமக்கு நாம் மிகவும் தொலைவில் செல்ல வேண்டாம். நமது அருகில் இருக்கும் சூழ்நிலைகள், உறவுகள், தேவைகள் அனைத்தையும் பார்த்துவிட்டு நாம் எதுவும் செய்யவில்லை என்றால் அங்கு இருள்தான் தோன்றுகின்றது. அந்த இருளை அகற்றி அங்கு ஒளி வர வேண்டும் என்றால் நமது வாழ்க்கையில் நாம் செய்யும் நற்செயல்களின் மூலமாக, அதாவது இந்த தேவையுள்ள சூழ்நிலைகளுக்கு நாம் பதில் கொடுக்கும் பொழுது, நம்மால் முடிந்தவரை அன்பு செய்யும் பொழுது, நம்மால் முடிந்தவரை அவர்களது பற்றாக்குறையை தீர்த்து வைக்கும் பொழுது, அங்கு உங்களது செயல்களின் மூலமாக ஒளி மலர்கின்றது என்று இறைவாக்கினர் ஏசாயா கூறுகின்றார்.
மேலும் அவர் சொல்வது, உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும், இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆக நமது விசுவாசமானது வெறும் கருத்துக்களை நம்புவது மட்டுமல்லாமல் நமது உறவுகளில், நமது அன்றாட வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கும் சூழ்நிலைகளை, அந்த சூழ்நிலைகளை பார்த்துவிட்டு நமக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று கூறிவிட்டு நாம் சென்று விட்டோம் என்றால் அங்கு இருள் இருக்கின்றது. அந்த இருளை அகற்றி விடாமல், அந்த இருளை அகற்ற வைக்கும் திறன் நமக்கு இருந்தாலும் அதை மறைத்து விட்டு நாம் சென்று விட்டால் அங்கு இருள் இருக்கின்றது. அந்த இருளை அகற்றாமல் நாம் சென்று விடுகின்றோம். ஆக நமக்குள்ளும் இருள்தான் இருக்கின்றது என்பதே ஏசாயாவின் கருத்து. ஆக ஏசாயா கூறுகின்றார், அந்த நற்செயல்களை நாம் செய்யும் பொழுது, அவர்கள் மேல் நமது அன்பை பொழியும் பொழுது அங்கு இருள் அகன்று விட்டு அங்கு ஒளி வருகின்றது என்பதே இவரது கருத்து. மேலும் நாம் பார்த்தோம் என்றால், நான் முதலில் கூறிய சங்கீதத்தில் இருந்து எடுத்த அந்த வசனம் 119வது சங்கீதத்தில் உன்னுடைய வார்த்தை எனக்கு ஒளியாக இருக்கின்றது என்பதே சங்கீத ஆசிரியரின் கருத்து. ஏன் ஆண்டவரின் வார்த்தை நமக்கு ஒளியாக இருக்கின்றது என்றால், நமக்கு இந்த சூழ்நிலைகள் நம்மை சுற்றுப்புறத்தில் இருக்கும் தேவையான நபர்கள், சூழ்நிலைகள், அன்பு பற்றாக்குறை இருக்கும் சூழ்நிலைகள், அவற்றை கண்டு நாம் எதுவும் செய்யாமல் போய்விட்டால் நமக்கு ஒளி இல்லை. அந்த ஒளி நமக்கு எங்கிருந்து கிடைக்கின்றது என்று நாம் வினவினோம் என்றால், முதன் முதலாக ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு ஒளியாக இருக்கின்றது என்பதே சங்கீத ஆசிரியரின் கருத்து. ஆக ஆண்டவரின் வார்த்தையை நாம் பெற்றுவிட்டு அந்த வார்த்தையின் ஒளியை நாம் உள்வாங்கி அந்த வார்த்தையின் ஒளியின் காரணமாக நாம் நற்செயல்கள் செய்யும் பொழுது நமக்கும் அந்த புறத்தில் இருக்கும் அந்த சூழ்நிலைக்கும் இரண்டு இடத்திலும் ஒளி மலர்கின்றது என்பதே ஆசிரியரின் கருத்து. மேலும் ஆண்டவர் நமக்கு நம்மோடு இருக்கின்றார். இயேசு ஒவ்வொரு முறையும் கூறுகின்றார், நானே உலகின் ஒளி. ஆக நாம் இயேசுவின் சீடர்களாக இருப்பது உண்மையாக இருந்தால் நாமும் இயேசுவின் ஒளியை பெற்று அந்த ஒளியை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதே நமது அழைப்பு. அழைப்பு மட்டுமல்லாமல் நமக்கு ஆண்டவர் கொடுக்கும் கட்டளை. சீடர்கள் ராபியிடமிருந்து பெற்றுவிட்டு அவருடைய வார்த்தை மட்டுமல்லாமல் அவரது ஒளியையும் பெற்றுவிட்டு அந்த ஒளியை மற்றவர்களுக்கு கொடுக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். மேலும் இன்றைய வாசகத்தில் ஏசாயாவும் சரி, இன்றைய திருப்பாடலும் சரி நமக்கு என்ன கூறுகின்றது என்றால், ஒரு மனிதன் நேர்மையான மனிதனாக இருந்தால், தாராள மனது பெருந்தன்மையான ஒரு மனிதனாக இருந்தால், ஆண்டவர் தனக்கு கொடுக்கும் அந்த அழைப்பை ஏற்று அந்த அழைப்பை மற்றவர்களோடு வாழ வேண்டும் என்பதே நமக்கு ஆசிரியர் கூறும் கருத்து. ஒரு சில நேரங்களில், ஒரு சில சூழ்நிலைகளில் ஒருவேளை ஆண்டவர் என்னை விட்டு விலகிவிட்டாரோ என்ற ஒரு சிந்தனை, என்ற ஒரு நம்பிக்கை குறை வரும் பொழுது ஆசிரியர் நமக்கு கூறும் கருத்து, நமது ரத்தம், நமது உடலில் ஓடும் ரத்தம் நமக்கு எப்படி ஒரு நெருங்கிய ஒரு உறவை வைத்திருக்கின்றதோ அதைவிட அதிகமான ஒரு நெருக்கம் ஆண்டவர் நம்மோடு வைத்திருக்கின்றார் என்று கூறுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் மண் உலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று கூறுகின்றார் ஆசிரியர் மத்தேயு. இதை பற்றி சற்று அந்த கருத்தின் அடிப்படை சூழல் நாம் தேடினோம் என்றால், மீண்டும் ஒரு முறை அந்த கலிலேயா கரைக்கு நாம் செல்ல வேண்டும். அந்த சாக்கடல், அதாவது இஸ்ரேலில் இருக்கும் அந்த சாக்கடல் கரைகளில் உப்பு இருக்கின்றது. பல விதமான உப்புகள், பாஸ்பேட் உப்புகள், சல்பர் உப்புகள், இப்படி பல விதமான உப்புகள். அந்த உப்புகளை எடுத்து இல்லத்திற்கு கொண்டு போய் அந்த உப்புகளை எரிக்கும் பொழுது அது இல்லத்திற்கு வெப்பத்தை கொடுக்கின்றது என்று கூறுகின்றார். ஆக இயேசுவின் காலத்தில் இந்த மக்கள் குளிர் காலத்தில், சிறப்பாக குளிர் காலத்தில் இந்த உப்பை எடுத்து தங்களது இல்லத்திற்கு எடுத்து விட்டு நெருப்பை ஏற்றிவிட்டு இந்த உப்பை அதில் இடுவார்கள் என்று கூறுகின்றார். வெப்பத்தை கொடுத்துவிட்டு அடுத்த நாள் காலை அந்த உப்பு எதற்கும் உதவாது. ஆக அந்த உப்பை எடுத்து தெருவில் இடுகின்றார்கள். அதன் காரணமாக தான் இயேசு கூறுகின்றார், உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக முடியும், அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிப்படும் என்று கூறுகின்றார். ஆக அந்த உப்பு தனது அந்த வெப்பத்தன்மையை இழந்து விட்டதற்கு பிறகு அது எதற்கும் உதவாது. அதே போல மறுபக்கம் நாம் பார்க்கும் பொழுது இந்த உப்பை நமது உண்டங்களில் நாம் இடுகின்றோம். உப்பு இல்லை என்றால் அந்த உணவை யாரும் உண்ண முடியாத ஒரு நிலையில் தான் இருப்பார்கள். ஆக உப்பில்லாத பண்டம் குப்பையில என்று கூறும் பொழுது உப்பு தான் அந்த உணவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ருசியை கொடுக்கின்றது. ஆக நாம் உலகின் உப்பாக இருக்க வேண்டும், நாம் உலகின் ஒளியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறும் பொழுது நமது நற்செயல்களின் மூலமாக எங்கெங்கு இருள் இருக்கின்றதோ அந்த இருளை அகற்றிவிட்டு நமது வாழ்க்கையின் சாட்சியின் மூலமாக, நமது அன்பின் பொழிவின் மூலமாக நமது உறவுகள் மலரும் பொழுது அந்த இருள் அகன்றுவிட்டு அங்கு ஆண்டவரின் ஒளி நிலைத்து இருக்கின்றது. அதே போல நாம் உலகின் உப்பாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறும் பொழுது, குளிர் காலம் என்று கூறும் பொழுது, அதுவும் சிறப்பாக நமது விவிலிய கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது அந்த குளிர்காலமானது எந்த விதமான ஒரு பிடிப்பும் இல்லாமல் வாழ்ந்து வரும் ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு வெப்பம் தேவை. அந்த வெப்பத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பதே ஆண்டவரின் கருத்து. நாம் நமது வாழ்க்கையின் மூலமாக, நமது சாட்சிகளின் மூலமாக, நம்பிக்கை மட்டுமல்லாமல், விசுவாசத்தின் காரணமாக மட்டுமல்லாமல், நமது வாழ்க்கையின் சாட்சியின் மூலமாக மற்றவர்களுக்கு நாம் உலகின் உப்பாகவும் உலகின் ஒளியாகவும் விளங்க நாம் மன்றாடுவோம். ஆம்.